வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. பார்த்தீங்களா கையில் என்ன இருக்குது தெரியுதா இல்லையா? இதான் வேப்ப இலை, வேப்ப இலை கசாயம். பாருங்க, நானும் பொண்ணும் குடிக்க போகிறோம் காலையில் வெறும் வயிற்றுல. இல்லையா குடிக்க. இது சாப்பிட்டா அந்த குடல் உள்ள பூச்சியெல்லாம் செத்து போயிடும். சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிடலாம், நல்லா செரிமானம் வரும். குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி நல்லா சாப்பிடலாம். குடிங்க, நல்லா குடிங்க. நல்லா இருக்கா? கசக்குதானே? கசக்கலையா? குடிங்க குடிங்க. என் பொண்ணுக்கு நான் சின்ன பிள்ளைலேருந்து ட்ராப் ட்ராப்பாக கொடுத்து பழகிடுச்சு. அதனால் இப்போ எவ்வளோ கொடுத்தாலும் குடிக்கும். நான் எங்கள் அம்மாலாம் அப்படி தான், சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டே இருப்பா. நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ தான் இங்கே எல்லோரும் கண்ட கடியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் எனக்கெல்லாம் ப்ரெஷரே வந்துடுச்சு இதெல்லாம் சாப்பிடாம. இப்போ தான் என் பிள்ளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிக்கிருக்கேன் நான், நாங்களும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. உடம்புல உள்ள குடலில் உள்ள பூச்சியெல்லாம் சாகடிங்க. நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாய்.